கோயிலே நிர்வகிக்கிற ஒரு மூணு பர்சன்ட்டுக்காரங்க கூட்டம் துடிக்கிறாங்க. நம்ம வாழே இப்படி பண்ணிட்டு இருந்தா லோகம் எப்படி போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா? கேட்கறதுக்கு ஆள் இல்லை. போய் நான் எனக்கு என்னன்னே புரியல. அப்புறம் தான் தெரிஞ்சது சங்கராச்சாருக்கு ஜெயந்தனை கைது பண்ணிவிட்டாங்க. இவ்வளவு பேர் கைதுக்கும் வந்து பேசாம இருந்ததுக்கு காரணம் அன்னைக்கு இந்த டிஜிட்டல் மீடியாலாம் இல்லை. கலைஞர் கைதுல தான் மாட்டினாங்க. ஜெயலலிதா மாட்டுது அதில் தான் பெரிய தப்புல மாட்டிக்கிச்சு.
ம். சன் நியூஸ் வந்து எடுத்துட்டாங்க.
சன் நியூஸ் உள்ள பூந்துட்டாங்க. அதை அந்த மாதிரி எதிர்பார்க்கல, டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்துருவாங்கன்னு எதிர்பார்க்கல அந்த அம்மா.
ம்.
அவங்க மறுநாள் போட்டு திருப்பி திருப்பி ரிப்பீ ரிப்பீட் இதை போட்டு இந்தியா புறம் உண்டு இல்லைன்னு போயிட்டாங்க.
ரிப்பீட்.
அந்த மாதிரி ஆடி போச்சு. அதுல தானே வைகோ காலியானாரு. ஒரு வருஷம் உள்ள இருந்த ஒருத்தக்கிட்ட இருந்து வெளியில வந்து தீவிரமா ஜெயலலிதா எதிர்ப்பாருன்னு பார்த்தா ஜெயலலிதா கூட போய் கூட்டணி நின்னாரு. அதோட அந்த அன்னையோட அவருடைய தலைமை பதவி காலி. உடனே சொல்லிட்டாங்கல்ல, ராமதாஸுக்கு ஏன் பொட்டிமணின்னு பேர் வந்தது? மூணு பர்சன்ட்டுக்காரருடைய ஜீன்ஸ்லயே கருணாநிதி எதிர்ப்புங்கிறது இருக்குது. அதை எடுக்கவே முடியாது. பரம்பரையில் வருது, ரத்தத்துல ஊறுறது. அதை எப்படி மாற்ற முடியும்? அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய பின்னணி வந்து ஜாதிய பின்னணி தான்.
சாதிய பின்னணி தான்.
அன்னைக்கு மீடியாக்கள் பூரா அவங்க கிட்ட இருந்ததுனால அந்த மாதிரி தைரியமா எல்லாம் பண்ணி.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், நீங்க ஒரு திராவிட இயக்க பாரம்பரியத்தை சார்ந்தவர், நீங்க ஒரு நீண்ட பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். உங்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்டால் சரியா இருக்கும்னு நினைச்சு நான் இந்த கேள்வி கேட்கிறேன். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இந்த ஆட்சி காலத்துல எல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் யாருமே செய்ய முடியாத துணிவான ஒரு கைதுகள். நீங்களே என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. சங்கர சங்கராச்சாரியாருடைய அரெஸ்டா இருக்கட்டும், அதே போல இன்னும் பல கண்டிக்கத்தக்க கைதுகளும் சொன்னாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நள்ளிரவு கைது, இது மாதிரியான கைதுகள், இதெல்லாம் எப்படி அவர்களால் வந்து செய்ய முடிந்தது அம்மையார் ஜெயலலிதாவால? ஒரு எதிர்ப்புகள் கிளம்பிராதா அவங்களுக்கு? அதெல்லாம் அதெல்லாம் தாண்டி எப்படி ஒரு பொது தலைவியா அவங்க இருந்தாங்க?
ஜெயலலிதா யாரு?
அவங்க ஒரு பெண்மணி, ஒரு முன்னாள் முதலமைச்சர்.
அதெல்லாம் ரைட்டு. அவங்க என்ன ஜாதி?
நீங்க திராவிடரா இந்த கேள்வி கேட்குறீங்களா சார் என்கிட்ட?
ஆமாம், அவங்க என்ன ஜாதி?
ம். பிராமின்.
ஐயங்கார் பிராமணன்.
ம்.
அன்னைக்கு இருந்த ஊடகங்கள்லாம் யாருக்கிட்ட இருந்தது?
ம்.
காஞ்சி சங்கர ஜெயேந்திரனை கைது பண்ணிவிட்டாங்க. நான் இப்போ பெசன்ட் நகர் பிள்ளையார் கோயிலில் ஒரு கிளினிக் இருக்குது, ஒரு மருத்துவமனை. அதில் ஆனரியாக ஒர்க் பண்ணுறேன். அன்றைக்கி தான் கைது நடந்திருக்குது. அந்த அந்த கோயிலே நிர்வகிக்கிற ஒரு மூணு பர்சன்ட்டுக்காரங்க கூட்டம் துடிக்கிறாங்க. நம்ம வாழே இப்படி பண்ணிட்டு இருந்தா லோகம் எப்படி போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா? கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஓய், யா யாரு இதே அவன் பண்ணியிருந்தா நம்ம விட்டுருப்போமா? கோபாலபுரத்துக்காரன் தப்பிச்சுட்டு போயிட்டான். அவன் யோ அவன் பரவாயில்லைங்கிறவன் பண்ணிட்டாளேவோ.
நான் எனக்கு என்னன்னே புரியல. அப்புறம் தான் தெரிஞ்சது சங்கராச்சாரிய கைது நரேந்திர ஜெயந்தனை கைது பண்ணிவிட்டாங்க.
<laughs>
அவன் செஞ்சிருப்பானா போய் பேசுகிறோம் நம்மவா வா, நம்ம என்னத்தை பண்ணுறது, பேசாமல் இருந்துட்டாங்க. துடிச்ச துடி எங்களுக்கு பார்த்துருக்கோங்க, வாயை திறக்க முடியல.
ஓ! ம்.
நாகப்பட்டினம் காயிதே மில்லத்துன்னு பேரை வச்சார் எம்ஜிஆர். அப்போ வந்து கலைஞர் கேட்டார், ஏய்யா நாங்கள் ஏதோ பேர் வச்ச போது செங்கல்பட்டுக்கு வச்ச போது இத்தனை இந்துக்கள் இந்துக்கள் இருக்கிற இடத்துல இப்படி ஒரு பேர் வச்சிருக்கிறியே, இந்துக்கள் பாதிக்கப்பட அவங்க மனசு புண்படாதா, இந்து கோயில்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து ஒரு முஸ்லீம் பேரை வைக்கிறியன்னா கேட்டியே, இப்போ நாகப்பட்டினத்தில் இவ்வளோ இருக்குதே யார் யார் கேட்கறது?
ம்.
எம்ஜிஆர் வச்சார், மூணு பர்சன்ட் சும்மா இருந்துட்டார்.
ஓ!
ஏன்னா அவங்க ஆள்.
ஓ! எம்ஜிஆரும்.
ஆமாம், ஜானகி பாதி அவங்க தானே, பாதி தான் வேற, பாதி என்னன்னு தெரியாது, பாதி அவங்க.
ஆ. ஓகே. ம்.
ஏன்னா ஜானகி அம்மாவுடைய அம்மா அப்பா பேரும் யாருக்கும் தெரியாது. விஎன் ஜானகிக்கு எக்ஸ்பென்ஷன் என்ன தெரியுமில்ல, வைக்கம் நாராயணி அம்மாள் ஜானகி,
ஓ! வைக்கம், கேரளா. ஆ. Okay, okay, okay.
வை வைக்கம் நாராயணி அம்மாள் ஜானகி, அப்பா பேர் எதுவும் தெரியாது.
Okay, okay.
கலைஞரை பற்றி ஒரு கமெண்ட் வந்தபோது கலைஞர் இது போட்டார்,
ம்.
அவங்களுக்கு அப்பா பேர் தெரியாது தெரியாதுன்னும் போது பேசாமல் தானே இருக்கிறேன் அப்படின்னு கேட்டு பிறந்தா பேசாம ஆயிட்டாங்க. கதையை அதிமுக காரர்களை எம்ஜிஆர் ஆட்கள்லாம் இதெல்லாம் பண்ணும்போது எம்ஜிஆர் மனைவியினுடைய அப்பா பேர் யாருன்னு கேட்டு சொல்லியா அப்படின்னு திமுக காரர்கள் இந்த கேள்வி கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அடங்குனாங்க. இதெல்லாம் அந்த டைமில் இவ்வளோ பேர் கைதுக்கும் வந்து பேசாமல் இருந்ததுக்கு காரணம் அன்னைக்கு இந்த டிஜிட்டல் மீடியாலாம் இல்லை. கலைஞர் கைதில் தான் மாட்டினாங்க. ஜெயலலிதா மாட்டுது அதில் தான் பெரிய தப்புல மாட்டிக்கிச்சு.
ம். சன் நியூஸ் வந்து எடுத்துட்டாங்க.
சன் நியூஸ் உள்ள பூந்துட்டாங்க. அதை அந்த மாதிரி எதிர்பார்க்கல, டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்துருவாங்கன்னு எதிர்பார்க்கல அந்த அம்மா.
ம்.
அவங்க மறுநாள் போட்டு திருப்பி திருப்பி ரிப்ப ரிப்பீட் இதை போட்டு இப்போ இந்தியா புறம் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க.
விட்
அந்த மாதிரி ஆடி போயிடுச்சு. சிலதெல்லாம் இப்போ நான் என்ன என்னுடைய சொந்த அனுபவம் ஒன்று இருக்குதுங்க.
ஆ.
அந்த மாதிரி எனக்கு ரொம்ப வேண்டப்பா, அதெல்லாம் வேற வச்சு விட்ருங்க.
ம்.
பொங்கலுக்கு இலவச வேட்டி சேலை அதுக்கு அனௌன்ஸ் பண்ணுது சீஃப் மினிஸ்டர் ஆன உடனே. நான் இப்போ வந்து ஒரு தொ தனியார் தொலைக்காட்சியில் வந்து செய்தி ஆசிரியர் செய்திகளும் நிஜங்களும்னு ஒரு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
நீங்க?
ஆமாம், நானும் டிஎஸ் தோழர் மணின்னு ரெண்டு பேரும் நடத்துகிறோம். அதில் என்னன்னா நாங்கள் மற்ற எல்லா மற்ற செய்திகள் விமர்சனத்துக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, விமர்சித்தவர்களை விமர்சித்தோம், விமர்சனம் பண்ணோம்.
ஓ!
செய்தி இது, இதை இந்த பத்திரிகை எப்படி போடுறான், இந்த பத்திரிகை எப்படி போடுறான், இந்த பத்திரிகை எப்படி போடுறான், இதில் உண்மையான செய்தி எதுன்னு எவனுக்கு தெரியும்னு கேட்டோம். பத்திரிகைக்காரரை கொஸ்டின் பண்ண ஒரே ச நிகழ்ச்சி அதுதான் முதல் முறையாக. அதில் இதை சொல்கிறாங்க, அந்த அம்மா சொல்லுது, அனௌன்ஸ் பண்ணிருக்குது, அதை செய்தியாக வருது.
திமுக ஆட்சியில் ரெண்டு லட்சம் பேருக்கு இலவச வேட்டி சேலை கொடுத்தார்கள். என்னுடைய ஆட்சியில் நாலு லட்சம் பேருக்கு கொடுக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதுதான் செய்தி.
ஓ!
அது மணி கேட்டார், எப்படி பார்க்குறீங்கன்னாரு. ரொம்ப சுலபமாக இருக்குது. திமுக ஆட்சியில் வந்து ரெண்டு லட்சம் பேர் தான் இலவச வேட்டி சேலை வாங்குற அளவுக்கு பிச்சைக்காரராக இருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி ஆட்சிக்கு வந்த பிறகு நாலு லட்சமாக மாறி இருக்குது. பிச்சை பிச்சை எடுக்கிறோம், நாலு லட்சமாக அதிகரிச்சிருக்காங்கிறதுல மகிழ்ச்சி அடையுதுன்னு சொல்கிறாங்க. இது பெரிய, நான் இது ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டேன்,
ஓ! கேஷுவலா சொல்றீங்க. அ.
மிகப்பெரிய இதாக ஃப்ளாஷ் ஆயிடுச்சு அது.
எதிர்ப்பு வந்துருச்சு. ஓ!
அந்த அப்போ இருந்த பிஆர்ஓ இருந்தவர் வந்துட்டார். என்ன சார் பண்ணி தொலைச்சிங்க, ரெண்டு கோடி ரூபாய்க்கு நாங்கள் அந்த விளம்பரம் போடுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி நாலு லட்சம் மக்கள் பயனாட்டுவார்கள்லாம் போட்டுக்கிட்டு இருந்த அப்படியே அம்மா இடிச்சு போய் இந்த இந்த ஆள் இப்படி பேசிவிட்டாங்க, இந்த ஆள் இப்படி பே காலையிலிருந்து புலம்பிட்டு இருக்காங்க.
ம். ஓ!
ஒரு செய்தி அவங்களால தாங்க முடியல. அன்னைக்கு வந்து செங்கல்பட்டுக்கு காகிதம் இல்லத்து இது அண்ணா பேரை வைக்கணும்னாக்கா திண்டுக்கல்லுக்கு அண்ணா பேரை வச்சார்.
நாகப்பட்டினம். ம்.
திண்டுக்கல்லுக்கு அண்ணாவுக்கு என்ன சம்பந்தம்? அப்போ அதுக்கப்புறம் வந்து காகிதம் இல்லத்தில் பேரை மாற்றுற போது தான் இந்த இந்த கேள்வியெல்லாம் கேட்டாங்க, எப்படி இதெல்லாம். அன்னைக்கு மூணு பர்சன்ட்காரர்கள் இருந்ததுனால தான் இந்த தைரியமே அவங்களுக்கு இருந்தது. கலைஞரை கைது பண்ணாக்க ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சி அவங்க துணிச்சலாக இறங்கி போய் மாட்டிக்கிட்டாங்க.
ம். இப்போ நம்ம பார்க்கிறோம்.
அது ஒன்றில் தான் அவங்க ஃபெயிலியர் ஆனது.
ம், ம்.
மிச்சம் எல்லா இடத்துலையுமே அவங்க அது காரணம் அவங்களுக்கு இப்போ இருந்த பின்னணி.
ம், ம். ம். ஹவ் அ எப்படி அந்த கட்ஸ் சார்? ஓ!
அந்த அதான் பத்திரிகைக்காரர்களை சப்போர்ட் பண்ணிட்டாங்க, மீடியாக்கள் வந்து.
இல்ல மத்தியில ஒரு ஆட்சி இருக்கும். இவங்களுக்கு எதிரான ஒரு லாபியும் இருக்கும். அதெல்லாம் மீறி யாரையும் நான் கட்டுப்பட மாட்டேன். நான் போடுறது தான் சட்டம். நான் பண்றது தான் வந்து விதி அப்படின்னு.
ஆமாங்க, அன்னைக்கு வந்து பிஜேபியினுடைய ஆட்சி நடக்குதுங்க அங்கே. அது அவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து ஆலோசகர்கள் பார்த்தீங்கன்னா துக்ளக் சோ இந்த மாதிரி ஆட்கள் தான் அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஜெயலலிதாவை சப்போர்ட் பண்ணி காப்பாற்றிக்கிட்டே இருந்தாங்க.
ம். ஆனா அப்ப கலைஞர் கூட்டணியில இருந்தார்ல பிஜேபியோட.
அது அதுக்கப்புறம் தானே கலைஞர் கூட்டணிக்கு வந்தார்.
ம்.
உங்களை உங்கள் வழியிலே வந்து அடிக்கிறேன்னு உள்ள பூந்தார். கலைஞர் கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு வித்தியாசம் இருந்தது. கலைஞர் பதினஞ்சு நிபந்தனைகளை வைச்சார். இதுக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து ஜாயின் பண்ணுறேன்னாரு. வாஜ்பாய் அக்செப்ட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் தான் போய் சேர்ந்தாங்க.
ஓகே.
நிபந்தனை அடிப்படையில் தான் போய் சேர்ந்தாங்க. ஜெயலலிதா கவுத்துற போது டிஆர் பாலு சொன்னார் பார்லிமெண்ட்டில், ஜெயலலிதா சப்போர்ட் வாங்குறாங்க, இனிமே தான் வாஜ்பாய்க்கு தெரிய போகுது எங்கள் அருமை அப்படின்னாரு. பதினஞ்சே நாளில் வீட்டுக்கு அமிச்சார் அமிச்சாங்கல்ல. அந்த பதவியேற்பு கூட நடக்கு, பதினஞ்சே நாளில் வீட்டுக்கு அமிச்சது.
ம்.
அடுத்த எலெக்ஷன் கொண்டு ரெக்கார்டு.
ம். ம்.
அதனால் அவங்க அன்னைக்கு அவங்களுக்கு இருந்த ஒரே பெரிய சப்போர்ட் ஜாதி பின்னணி.
ஜாதி பின்னணி. ஓகே.
ஜாதி பின்னணினால தான் ஓடினாங்க.
பிற சமூகத்தினுடைய எதிர்ப்பிலிருந்தும்
இல்லாட்டி போனால் அதில் அதில் அந்த நேரத்தில் நாங்கன்னா கலைஞர் மேலே மகா கடுமையாக இருந்தோம். ஜெயந்தனை கைது பண்ணதுக்கு வந்து ஏன் கைது பண்ணீங்கன்னு பெரிய கேள்வி ஏற்படுறது கலைஞர் தெரியுமில்ல. பா அவன் இந்த மூணு பர்சன்ட் காரங்களை பிடிக்கிறாராம், எல்லாம் அந்த ஜெயிலருக்கெல்லாம் உத்தரவெல்லாம் போடுறாரு.
அவருக்கு உணவுலாம் ஒழுங்கா குடுக்கணும் அப்படின்னு கூட ஆ போட்டாங்க. ஆமா.
அதான் அப்பதான் த தமிழர் மணியன்லாம் எல்லாம் பேசுனாங்க. அப்போ எதுனாலும் ஓட்டையே நினச்சிக்கிட்டு இருப்பியா நீ? உனக்கு இதை இதை இப்படி சொல்றதுனால உனக்கு வந்து மூணு பர்சன்ட்டுக்காரன் ஓட்டு போட மாட்டார், ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு ரெண்டா ஒரு தேர்தலை ஜெயிச்ச உடனே அவருடைய உதவியாளர்லாம் பார்த்தீங்கன்னா குகன் கிகன் சொல்லிட்டு எல்லாம் மூணு பர்சன்ட்டுக்காரர் ஃபுல்லாக. அப்போ அப்படியே மூணு பர்சன்ட்டை பிடிக்கிறாராம். அப்படியே தலைகீழ அது மூணு பர்சன்ட்டுக்காரருடைய ஜீன்ஸ்லேயே கருணாநிதி எதிர்ப்புங்கிறது இருக்குது. அதை த எடுக்கவே முடியாது. பரம்பரையில் வருது, ரத்தத்தில் ஊறுறது. அதை எப்படி மாற்ற முடியும் நீ?
ஆ. இப்போ சார் அதே போல மருத்துவர் ஐயா ராமதாஸையும் வந்து இந்த சித்திரை திருவிழான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வன்முறைகள் நடந்துச்சு அந்த வன்னியரனுடைய திருவிழாவில் போது. அப்போ சவால்லாம் விட்டாரு, அம்மையார் ஜெயலலிதா கைது பண்ணாங்க. அவரும் ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு பெருந்தலைவராக இருக்கிறவர் ராமதாஸ் ஐயா. அவருல எப்படி சார் கைது பண்ண முடியும் புரியுமா?
இதே தாங்க பேக் எல்லாத்துக்குமே ஒரே காரணம் தாங்க. இந்த அம்மா வந்து மீடியா பூரா அன்னைக்கு வந்து வேற மீடியாவே இல்லைங்க. அன்னைக்கு டெலிவிஷன் வந்து பெருசாக இல்லை, பத்திரிகைகள் தான்.
ம். ம்.
பிரிண்ட் மீடியாவை தவிர ஒரு ஒன்றுமே கிடையாது. பிரிண்ட் மீடியா நீங்கள் எதுக்க முடியாது. இப்போ சர்க்காரிய கமிஷன் வந்து கலைஞர் பேர் குட்டிச்சவரானதுக்கு காரணம் என்ன? பிரிண்ட் மீடியா ஃபுல்லாக அடித்து பிளாஸ்ட் பண்ணி தள்ளினாங்க.
ப்ரொபகண்டா பண்ணாங்க.
ஆ சர்க்காரியா சர்க்காரியான்னு எங்கே பார்த்தாலும் போகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டாங்க. அவ்வளவு தீவிரமாக ஜோ பண்ணுறவர்களும் அது ஒரு இதாக எடுத்துக்கிட்டு எவ்வளோ இது பண்ணாங்க. இன்றைக்கி அதெல்லாம் வரும்போது இப்போ என்கிட்ட வந்து கேட்கும்போது கேட்டாங்க, இந்தியாவிலேயே முதல்ல ஊழல் குற்றச்சாட்டுக்காக பதவியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணப்பட்டவர் வந்து கோபால்சாமி ஐயங்கார்.
ம்.
அந்த ஐயங்கார் தான் முதல்ல வெளியே போனவன். முதல்ல அந்த ஜாதியை கே அந்த அந்த அவங்கள கேளு, அதுக்கப்புறம் திராவிட இயக்கத்தை பற்றி கே பேசலாம். திராவிட இயக்கத்தை சேர்ந்த பனகல் ராஜா, பொப்பிலி ராஜா, விஜயநகர ராஜா, இவங்க எல்லாமே வந்து நான் பிராமினுங்க. சொத்தை வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு போனவனுங்க.
ம்.
எந்த ஒரு பெரிய பணக்கார மூணு பர்சன்ட் முதலாளி மக்களுக்காக சேவை செஞ்சுட்டு வந்திருக்காங்க சொல்லுங்களேன் பார்க்கலாம். டிவிஎஸ் வந்திருக்கானா, எஸ்ஆர்விஎஸ் வந்திருக்கானா, சிம்சன் வந்திருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அவங்கெல்லாம்? இதெல்லாம் வந்து பேசக்கூடாது. அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய பின்னணி வந்து
சாதிய பின்னணி தான்.
ஜாதிய பின்னணி தான். அன்னைக்கு மீடியாக்கள் பூரா அவங்க கிட்ட இருந்ததுனால அந்த மாதிரி தைரியமாக எல்லாம் பண்ணிச்சு.
பாருங்களேன், வை கோபாலசாமி ஐயா அவங்களையும் கைது பண்ணியிருக்காங்க. பல நாட்கள், நா நூற்றுக்கணக்கான நாட்கள் ஆ அங்கே நூ வருஷம் ஒரு வருஷம் உள்ள வச்சிருந்தாங்கல்ல, எவ்வளோ பெரிய விவகாரம்.
ஒரு வருஷம் உள்ள வச்சிருக்காங்க.
ஆ, ராமதாஸ் ஐயா இவங்கெல்லாம் சமூக பின்னணியை கொண்டவங்க.
அப்புறம் அவங்கள தான் வெளியில வந்து என்ன அருமை தங்கி உடன்பிறவா தங்கன்னு விட்டாங்க. அதுல தானே வைகோ காலியானாரு. ஒரு வருஷம் உள்ள இருந்த ஒருத்தி ஒருத்திக்கிட்ட இருந்து வெளியில வந்து தீவிரமா ஜெயலலிதா எதிர்ப்பாருன்னு பார்த்தா ஜெயலலிதா கூட போய் கூட்டணி நின்னார். அதோட அந்த அன்னையோட அவருடைய தலைமை பதவி காலியாச்சு.
உடனே சொல்லிட்டாங்கல்ல, ராமதாஸுக்கு ஏன் பொட்டிமணின்னு பேர் வந்தது?
ஓ! பொட்டிமணி.
ஆமாம், அன்புமணிக்கு பேரே பொட்டிமணின்னு தானே பேர் வந்தது.
ம், ம், ம்.
ஏன் வந்தது அந்த பேர்? அவ்வளோதான்.
ஓகே. சார், அப்போ no one can replace her space அப்படிங்கிற மாரி சொல்றாங்க இல்லையா? இந்த மாரி தடாலடியான கைது நடவடிக்கை யாராலயும் எடுக்க முடியாது. அந்த அந்த பெண்மணி தான், அந்த இரும்பு மனுஷி தான் செஞ்சாங்க அப்படின்ற மாரி சொன்னாங்க இல்லையா? நீங்க அவங்களோட நெருங்கி பழகியிருப்பீங்கல்ல, பல இதுல பார்த்திருப்பீங்கல்ல. அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும்? ரொம்ப தடாலடியா இருக்குமா?
அவங்கக்கிட்ட பே ஒரு மாதிரி பே பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும், அவ்வளோதான்.
ஓ! பேசும் ஜாக்கிரதையா.
கமெண்ட்டெல்லாம் கமெண்ட்டெல்லாம் அடிக்க முடியாது.
ஓ!
ஒரே ஒரு கமெண்ட்டை நான் ஒன்று அடித்தேன் அவங்கக்கிட்ட.
அவங்ககிட்டயே. ஆ, எப்போ சார்?
அதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப என்கிட்ட நல்லா பழகுவாங்க, நல்லா பேசுவாங்க, ரொம்ப ஃப்ரீயாகவே பேசுவாங்க.
ஓ! Okay, okay.
ரொம்ப பல விஷயங்கள் ஓப்பனாகவெல்லாம் என்கிட்ட பேசியிருக்காங்க.
ம். அப்படி ஏதாவது ஒரு நாலு விஷயம் எங்கள்ட்ட சொல்லுங்க.
அதெல்லாம் இருக்குது. ஆ அதெல்லாம் என்கிட்ட த பர்சனலாக பேசுனது. அப்போது ஏதோ ஒன்று பேசும்போது காந்தராஜ் தான் கூப்பிடுவாங்க.
ஆ. ஓ! சார் நீங்க வய வயது மூத்தவர்ல சார்?
அது ரொம்ப கேஷுவலாக கூப்பிடுவாங்க.
ம்.
காந்தராஜ், நான் நிறைய கூட தழும்ப மாட்டேன்னாங்க. இதுக்கு சாட்சி ஜெமினி கணேசனுடைய மருமகன் ஸ்ரீதர் ராஜா கூட இருக்கார்.
ம்ஹ்ம்.
நான் நேரம் கூட தழும்ப மாட்டேன்னாங்க.
ஓ!
நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம்.
ம்ஹ்ம்.
நான் சொன்னேன், வாயிருக்காம காளி கூட கூட தாம்மா தழும்பாதுன்னு.
ம்ஹ்ம்.
ஒரு முகம் அப்படியே மாறி போச்சு. அப்போ நான் காலி கூடமா, நான் காலி கூடமா அப்படின்னாங்க.
ம்.
ஆ கவுண்டர் பண்ணால் தாங்காது இந்த அம்மா.
Okay, okay, okay.
டக்குன்னு நிறுத்திட்டு பேச மாட்டேன்.
ம்.
உடனே அவன் சு சுதாரிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்கள வந்து எம்ஜிஆர் ஒரு கட்டத்தில் உண்டு இல்லைன்னு பண்ணி வச்சிருந்தார். அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஆறுதலாக நின்னது எங்களை போன்ற சில பேர்கள் தான்.
ஓ!
நான்லாம் போய் அடிக்கடி பார்த்து அவங்கக்கிட்ட பேசி சிலதெல்லாம் சொல்லும்போது அதெல்லாம் இன்றைக்கி சொல்லக்கூடாது.
ம்ஹ்ம்.
கூண்டில் அடைப்பட்ட கிளி, தங்க கூண்டில் அடைப்பட்ட கிளி நான் நாங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடாது, அதோடு விட்டுருணும்.
ம், ம். சோ அந்த பேராளுமை போன்று இது இந்த நாட்டிலேயே எந்த ஒரு முதலமைச்சரும் இருக்க
அதனால் அவங்க தான் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் செஞ்சது.
ம்.
வாஜ்பாய் வந்து தன்னை கேட்காம மந்திரி சபை அமைச்சிட்டாங்க. சிண்ட்ரல்லா கதை, நர்சரி க கதைகள்லாம் படிச்சுட்டு தன்னை சிண்ட்ரல்லாவாகவும் ஸ்னோ ஒயிட்டாகவும் நினச்சிக்கிட்டே தாங்க கடைசி உள்ள இருந்தாங்க அவங்க. அதனால தான் ரிசர்ட் பிரிவா இப்போ இந்த பா பா பாதுகாப்பு. ஏன்னா ஸ்னோ ஒயிட் வந்து ஏழு குள்ளர்களோட எப்பவும் போயிட்டு இருப்பா. அந்த கதையை படிச்சுட்டு தான் பின்னாடி போலீஸ் கூட ரா ரா ராஜ பரிவாரம் ரா தான் ராணி. அவங்க வீட்டில் வேலை பார்க்குறவங்க சொல்லுவாங்களே, வேலைக்காரர் எப்படி கூப்பிடுவாங்களா தெரியுமா? ஏய் யார் அங்கே, இப்படி தான் கூப்பிடுவாங்களா சொல்லுவாங்க.
ம். ஓ! ஓஹோ!
தன்னை ஒரு ராணியாவே உருவகிச்சுக்கிட்டு வாழ்ந்துருக்காங்க, கற்பனை அப்படி வாழ்ந்துருக்காங்க.
ஓகே, ஓகே, ஓகே. Okay, okay.
சரி, அது உங்க இருந்த கஷ்டங்கள், அவங்களுக்கு நடந்த சம்பவங்கள், அது சைக்கலாஜிக்கலாக பார்த்தா அவங்களுக்கு நேர்ந்த துன்பங்கள், அதெல்லாம் பார்க்கும்போது நான் அந்த அம்மா மேலே எனக்கு மிகப்பெரிய அனுதாபம் உண்டு.
அதாவது மனுஷனுக்கு க எது இருந்தாலுங்கிறது நிம்மதி கிடைக்கணுங்கிறதுக்கு அவசியமே கிடையாதுங்கிறதுக்கு அவங்கெல்லாம் ஒரு உதாரணம்.
ஆரம்ப காலகட்டத்தில்.
செல்வத்துக்கு செல்வம், செல்வாக்குக்கு செல்வாக்கு, எல்லாம் புகழுக்கு புகழ், எல்லாம் இருக்குது. வாழ்க்கை ஒன்றும் இல்லையே அந்த மாதிரி.
இறுதியான ஒரே கேள்வி சார், அவங்க எல்லாமே சிந்தனையில இல்லாம அப்படியே கண்டமணிக்கு செய்யறது தான் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு ஆட்சி ரொம்ப மோசமான ஆட்சின்னு சொல்லி பெயர் பெற்றவர் அம்மையார் ஜெயலலிதா. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வர்றாங்க, கலைஞர் அரசு நடக்குது. அது மட்டும் நடக்கல, அரசு ஊழியர்களுக்கான அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து ரீஒர்க் பண்றாங்க. அது மட்டும் பண்ணல, எஸ்மாங்கிற சட்டத்தை கொண்டு வந்து பல ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்களை நைட்டோட நைட்டா
உள்ளே உள்ளே தள்ளினாங்க, லாரியில எல்லாம் ஏற்றிட்டு குடும்பத்தோட குடும்பத்தோட கது பண்ணி.
இல்ல லாரியில ஏத்துனாங்க. மொத்த பேரையும் டிஸ்மிஸ் பண்ணாங்க மொத்த பேரையும். இது எவ்வளவு பெரிய விஷயம்! இதெல்லாம் எப்படி வருது பெண்மணி செய்ய முடியும்?
அது எல்லாமே மூணு பர்சன்டாக இருந்ததுனால தான் அன்னைக்கு இருந்த மீடியாக்கள் அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்கல்ல, ஒன்றுமே இல்லாத மாதிரி காட்டிவிட்டாங்க. நம்ம ஊரே அப்படித்தாங்க.
ம்
எம்ஜிஆர் பத்து பொண்ணுங்களோட போயிட்டு இருந்தாங்க. தலைவர் பத்தியா அத்தனை பொண்ணு மயங்கி போறா பாரு, அப்படியே பின்னாடி போறா பாரு. எம்ஜிஆர் எம்ஜிஆர் கூட பொம்பளை போனான். கலைஞர் காம வெறி பிடிச்சவன், பொம்பளை பொறுக்கி எத்தனை பொண்ணுங்களோட போறான் பாரு. கலைஞர் போனான், எம்ஜிஆர் போனான், தலைவர் பாருங்க அத்தனை பொண்ணு மயங்கி போறான்.
<laughs>
அதான் தலை விதிங்கிறது.
ஓகே,
ராவணன் தூக்கிட்டு போனாக்கா அயோக்கிய, ராதாவை வந்து க கண்ணை கூட்டிக்கிட்டு போனாக்கா ராதாகிருஷ்ணன் பேர் வச்சுக்குவீங்க, அவ்வளோதான்.
நிச்சயமா சார். பல சுவாரஸ்யமான பல தகவல்களை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.